ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து மாடியில் சரி செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் வந்து நிறைய வளர்ந்துருந்தது. என்னடா பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா சரின்னு கொஞ்சம் வெங்காயத்தாள் பறிச்சுட்டு வந்து கோதுமை ரவை செஞ்சிடலாம் இன்றைக்கி உப்புமா அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஷ்ஷுலேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இது சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து கோதுமை ரவையில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேமியாவில் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தாள் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் கேரட்டும் துருவி இந்த வெங்காயத்தாள் கேரட்டு எல்லாம் சேர்த்து கோதுமை ரவை செஞ்சிடலாம் உப்புமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தாள், 2 தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருந்தது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சும்மா வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஏதோ ஒன்று செஞ்சிடலாம். காலைல எழுந்தோம்னா பார்த்திங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தாளில் இருக்கிற வெங்காயம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதையும் அது கூட சேர்த்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம், என்ன சமையல் செய்யலாம் மதியானத்துக்கு, இதுதான் நம்மளுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. சமைச்சிட்றோம் ஏதோ ஒன்று, ஆனால் அதை யோசிக்கும் போது தான் என்னடா சமைக்கிறது அப்படிங்கிறது வருது. இப்போ எல்லாம் நான் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாயும் கேரட்டையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உப்புமா மாதிரி செஞ்சுருக்கனால வேறு எதுவும் மசாலா ஹெவியாக சேர்க்கல, சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஏதோ ஒன்று ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்தால் போதும். நம்ம வந்து என்னென்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறதில்ல, நம்ம செய்கிற பொருள் வந்து நல்லா டேஸ்ட்டாக செய்கிறோமா அப்படிங்கிறது தான் விஷயம். வெங்காயத்தாள், கேரட்டு, இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லேசாக வதக்கிட்டு இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். சிம்பிளான ரெசிபி தான், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சம்பா ரவை கோதுமைன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான், சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வெங்காயத்தாள் சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நல்லா தண்ணி வற்றிருச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருந்திங்கன்னா அப்படியே தம் ஆயிரும்.
தண்ணி வந்து சீக்கிரமாக இதில் வற்றிரும். இப்போ இதில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பரான சம்பா ரவை கோதுமை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ லைட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் வந்து சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.